உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு. நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு. காதல் இருந்தால் எந்தன் கண்ணோடு கலந்து விடு. காலம் தடுத்தால் என்னை மண்ணோடு கலந்து விடு. உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு. என் சுவாச காற்று வரும் பாதை பார்த்து உயிர் தாங்கி நான் இருப்பேன். மலர் கொண்ட பெண்மை மாறாமல் போனால் மலை மீது தீ குளிப்பேன். என் உயிர் பாகம் போனாலும் துயரில்லை கண்ணே, அதற்காகவா பாடினேன். வரும் எதிர்காலம் உன் மீது பழி போடும் பெண்ணே, அதற்காகத்தான் வாடினேன். முதலா முடிவா அதை உன் கையில் கொடுத்து விட்டேன். உயிரே உயிரே இன்று உன்னோடு கலந்து விட்டேன். உறவே உறவே இன்று என் வாசல் கடந்து விட்டேன். நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு நிறைந்து விட்டேன். கனவே கனவே உந்தன் கண்ணோடு கரைந்து விட்டேன். ஓர் பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை மாறாமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் ஒளி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா? நான் கரும்பாறை பல தாண்டி வேறாக வந்தேன் கண்ணாளன் முகம் பார்க்கவே. என் கடங்காவல் பல தாண்டி காற்றாக வந்தேன் கண்ணா உன் குரல் கேட்கவே. அடடா அடடா இன்று கண்ணீரும் தித்திக்கின்றதே. உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு. நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு. மழை போல் மழை போல் வந்து மண்ணோடு விழுந்து விட்டேன். மனம் போல் போல் உந்தன் ஊனோடு உறைந்து விட்டேன். உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே உந்தன் நெஞ்சோடு நிறைந்து விட்டேன்.
என்ன ஃபர்சானா, எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்மைல் தெரியுது முகத்தில்.
டென்ஷன் குறைஞ்சிட்டு.
ஓகே, பாடி முடிச்சாச்சு. இப்போ ரிலாக்ஸ்டாக கமெண்ட்ஸ் கேட்போமா? பரத்வாஜ் சார், நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ஸ்.
இந்த பாட்டு வந்து ரெண்டு வாய்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், Hariharan as well as Chitra. ஆனால் இவங்க ஒரு தேர்ட் வெர்ஷன் கொடுத்தாங்க.
Thank you sir.
But the point was, இவங்க அந்த பாட்டை வந்து தன்னை உணர்ந்து அவங்களுக்கு அந்த ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த highlight of her singing was the feel.
Thank you sir. Thank you so much sir.
Very nicely sung.
Thank you.
சில இடங்கள்ல அந்த மியூசிக்கலி கொஞ்சம் அங்கங்கே போச்சு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மெல்லிசையோட ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனே வந்து ஃபீல் தான். ரொம்ப அழகாக பாடினீங்க.
Thank you so much.
அந்த ஒரு சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் of course it went flat and thing like that. But அந்த மேடையில் இருக்கலாம். But on the whole it's good performance. And எனக்கு இந்த பாட்டோட இந்த ஆர்கெஸ்ட்ரல் சப்போர்ட் ரொம்ப பிடிச்சது. இந்த ஆர்கெஸ்ட்ராவோட இன்னைக்கு very original, like including the flautist, ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you. Thank you all.
Everything was very nice.
Thank you so much sir.
Good performance.
Aruran sir.
Farzana, உங்களுக்கு beautiful voice, நல்ல voice Texture, இந்த பாட்டுக்கு ரொம்ப ஏற்ற வாய்ஸ், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க.
Yes sir. Thank you so much sir.
பரத்வாஜ் சார் சொன்ன மாதிரி அந்த சில சில இடங்களில் வந்து சில நேரங்களில் வந்து நல்ல பர்ஃபெக்டாக இருக்குது அந்த சங்கதிஸ்.
Thank you so much sir.
சில நேரங்களில் கொஞ்சம் அது உங்களை மறந்து பாடைக்கு சில நேரங்களில் அப்படி ஸ்டேஜில் ஆகும். ஸோ ஓவரால் பார்க்க நல்ல performance, very good.
Thank you so much sir.
Thank you.
Thank you.
So coach Shameel, ஒரு பூரிப்பாக இருக்கீங்க.
உண்மையில் ஃபர்சானா பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்குது. ஏண்டா இதே ஃபர்சானா 1 வீக்குக்கு முதல் சொல்லக்குள்ள ஃபேஸ்புக்லேயோ இல்லாட்டி சைடுக்குள்ளேயோ அவங்க சார்ந்த அந்த இதில் வரக்குள்ள அவங்கள வந்த கொமெண்ட்ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க அவ்வளோ ஹேர்ட் ஆயிருந்தாங்க. நான் இதுலேருந்து நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னேன், அப்படி இயலாது, நீ கட்டாயம் வந்து நின்றே ஆகணும், இதெல்லாம் தாண்டி சாதிச்சு காட்டியே ஆகணும்.
Good luck, good luck.
Thank you.
இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறபடியாக we are open to the public. ரொம்ப கிரிட்டிசிசம் இருக்கும். எனக்கே கிரிட்டிசிசம் வந்திருக்கு ஃப்ரம் my playing to எனக்கு ஒரு குவயர் இருக்குது, இந்த கேர்ள்ஸ் ஒரு 25 கேர்ள்ஸ் ஸ்டேஜில் எப்பயும் பாடுறாங்க. அவங்களோட கமெண்ட்ஸ், அவங்களோட அவுட்ஃபிட்ஸை பற்றி, அவங்களோட வாய்ஸை பற்றி, அவங்களோட பிஹேவியரை பற்றி. பட் அது we shouldn't let it affect us. அவங்க எதாவது சொல்லுவாங்க, லைக் டு டேட் எனக்கு கமெண்ட்ஸ் இருக்குது, right? So don't worry, all the best.
Thank you so much ma'am.
Farzana, அதாவது நீங்கள் ஒன்றை வந்து மனசில் வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஹேர்ட் வராது. அதை வந்து லைஃப்பில் வந்து தோத்தவனுக்கும் வரலாறு இருக்குது, வென்றவனுக்கும் வரலாறு இருக்குது, விமர்சிக்கிறவனுக்கு வந்து வரலாறு இல்லை. ஸோ அதால் வந்து நீங்கள் அதை பெருசாக எடுக்க தேவையில்லை.
கண்டிப்பாக sir.
Keep going, all the best.
Thank you so much sir. Thank you so much.